கரும்பு நன்னாடா, வாங்கரும்பு நன்னாடா, தென்னை வயக்காடா, அங்கே தென்கரும்பு நன்னாடா, அங்கே தென்கரும்பு நன்னாடா. அந்த மோகனூர் எல்லாம் விட்டு இந்த மாரப்பநாயக்கன்பட்டி எல்லாம் வாரார் ஐயா. அந்த மோகனூர் எல்லாம் விட்டு இந்த மாரப்பநாயக்கன்பட்டி எல்லாம் வாரார் ஐயா. அவர் ஆடி நட நடந்தா அஞ்சு லட்சம் பூ போதிரான். அவ குலுங்கி நட நடந்த உனக்கு கோடி லட்சம் போதிரும், கோடி லட்சம் போதிரான். அவர் யாருன்னு கேட்டா, அவர் யாருன்னு கேட்டா நம்ம நவரடி கருப்பண்ணசாமி. நம்ம நவரடி கருப்பண்ணசாமி எப்படி வர்றாருன்னா, அங்க காத்த நல்ல பறந்து வாரா, அங்க கருமேகம் போல வாரா. காத்த நல்ல பறந்து வாரா, அங்க கருமேகம் போல வாரா. மோகனூரு இல்ல வீட்டு எங்க மாமரத்து பண்டிகையில வராரையா. காத்த நல்ல பறந்து வரார், கருமேகம் போல வரா. அங்க சாராய வாடையில, அங்க சுருட்டு நல்ல வாடையில வராரையா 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 கருப்பசாமி, வராரையா வராரையா கருப்பசாமி. அங்க வராரையா வராரே கருப்பண்ணசாமி, அங்க வல்லவெடி மாட்டோடானே கருப்பண்ணசாமி.
அங்க வராரையா வராரு கருப்பண்ணசாமி, அங்க வல்லவெட்டி பாட்டுடனே கருப்பண்ணசாமி.
அங்க வராரையா வராரே கருப்பண்ணசாமி, அங்க வல்லவெடி மாட்டோடானே கருப்பண்ணசாமி.
அங்க வராரையா வராரு கருப்பண்ணசாமி, அங்க வல்லவெட்டி பாட்டுடனே கருப்பண்ணசாமி.
அங்க வராரையா வராரே கருப்பண்ணசாமி, அங்க வல்லவெடி மாட்டோடானே கருப்பண்ணசாமி.
அங்க வராரையா வராரு கருப்பண்ணசாமி, அங்க வல்லவெட்டி பாட்டுடனே கருப்பண்ணசாமி.
காட்டலகா வரது வரார் கருப்பண்ணசாமி, அவர் கருமேகம் போல வரார் கருப்பண்ணசாமி.
அங்க வராரையா வராரு கருப்பண்ணசாமி, அங்க கருப்பண்ணசாமி.
உனக்கு மீசோடி கலையா கருப்பண்ணசாமி, உனக்கு முன்கோபாலா கலையா கருப்பண்ணசாமி.
அங்க மீச கலையா கருப்பண்ணசாமி, அங்க முன்கோபால கலையா கருப்பண்ணசாமி.
கலையா கருப்பண்ணசாமி, உனக்கு முன்கோபாலா கலையா கருப்பண்ணசாமி.
அங்க மீச கலையா கருப்பண்ணசாமி, அங்க முன்கோபம் கருப்பணசாமி.
கருப்பண்ணசாமி உனக்கு கடுகோபம் கருப்பண்ணசாமி.
அங்க கருப்பணசாமி கருப்பணசாமி உனக்கு கடுகோபம் கருப்பணசாமி.
கருப்பண்ணசாமி
அங்க கருப்பணசாமி அங்க ஆகாசம் பறக்க கருப்பணசாமி.
கருப்பண்ணசாமி
கருப்பணசாமி அங்க போலோகம் கருப்பணசாமி.
கருப்பண்ணசாமி
அங்க பூமியெல்லாம் கருப்பணசாமி அங்க பூலோகம் கருப்பணசாமி.
சாம்பராணி வாசலில கருப்பண்ணசாமி அவர் சாடி சாடி வராரையா கருப்பண்ணசாமி.
அங்க சாம்பராணி வாசலில கருப்பணசாமி அங்க சாமி தானி வராரையா கருப்பணசாமி.
சாம்பராணி வாசலில கருப்பண்ணசாமி உனக்கு சாராய பூசையப்பா கருப்பண்ணசாமி.
அங்க சாம்பராணி வாசலில கருப்பணசாமி உனக்கு சாராய பூசையப்பா கருப்பணசாமி.
வராரையா வராரையா கருப்பண்ணசாமி வெள்ள வெட்டி கட்டுவது கருப்பண்ணசாமி.
கருப்பணசாமி அங்க வெள்ளை வெட்டி பாட்டுவதே கருப்பணசாமி.
கருப்பண்ணசாமி கோழி முட்டை கருப்பண்ணசாமி.
அங்க கோடாரி கல்லழகா கருப்பணசாமி அங்க கோழி முட்டை கண்ணழகா கருப்பணசாமி.
கோடாரி பல்லழகா கருப்பண்ணசாமி கோழி முட்டை கண்ணழகா கருப்பண்ணசாமி.
அங்க கோடாரி கல்லழகா கருப்பணசாமி அங்க கோழி முட்டை கண்ணழகா கருப்பணசாமி.
கருப்பண்ணசாமி அவர் வேகமாக வராரையா கருப்பண்ணசாமி.
அங்க வெள்ளெல்லாம் கருப்பணசாமி அங்க வேகமாக வராரையா கருப்பணசாமி.
வெள்ளி மூடி கருப்பண்ணசாமி விளையாடும் கருப்பண்ணசாமி.
அங்க வெள்ளி கொடியருவா கருப்பணசாமி அங்க விளையாடு கருப்பணசாமி.
தங்க போடு கருப்பண்ணசாமி சாந்தாடும் கருப்பண்ணசாமி.
அங்க தங்க கொடியருவா கருப்பணசாமி அங்க தாண்டாடி கருப்பணசாமி.
கருப்பண்ணசாமி கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமி உனக்கு கருப்பணசாமி.
கருப்பணசாமி
கருப்பணசாமி உனக்கு கருப்பணசாமி.
கருப்பணசாமி
கருப்பணசாமி உனக்கு முன்போகலையா கருப்பணசாமி. வட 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 கருப்பா, வெள்ளவெட்டி பட்டோட கருப்பா, கருகமணி கருப்பா, சுருவான கருப்பா, கருப்பா, ஊரோட எல்லையில கருப்பா,
அருள் வந்துக்குள்ள திண்ணூறு கொடுத்துமா? அருள் வந்து எல்லாத்துக்கும் திண்ணூறு கொடுங்க. நல்லா இருந்தா கை தட்டலாங்க, நல்லா இல்லையா? அப்போ இது வரைக்கும் ஆடினது பாட்டு சரியில்லைன்னா கை தட்ட வேண்டாம் யாருமே. இவ்வளோ பேர் இருக்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறோம். ஆயிரம் பேர்த்துல ஒரு ஐம்பது பேர் தான் கை தட்டிருக்கீங்க. அந்த பாட்டு நல்லா இல்லையா, ஆட்டம் நல்லா இல்லையா?